வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் ஒட்டஞ்சத்திரம் திருப்பூர் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் வீடியோ போட்டுருக்கிறேன். வியாபாரிகளுக்காக ஒரு வீடியோ போட்டுருக்குறேங்க. பூண்டு வந்து எங்கே விலை கம்மியாக கிடைக்குன்னு ஓடுறதை கேட்டிருந்தீங்க. அதுக்காக தேடி கண்டுபிடிச்சி ஒரு கிலோ நூறுரூவாய்க்கு ஒரு கடை போட்டிருக்கோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நம்ம சேனலில் போட்டிருக்கிறேங்க. வாங்க, இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் இரநூறு டு முந்நூறுரூவாய்க்கு வந்து விற்பனையாகுதுங்க. பச்சை மிளகாய் வந்து விலை வந்து ரொம்ப ரொம்ப வீழ்ச்சியாக இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் புடலங்காய் வந்து விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகும் சொல்லாங்க. சுரைக்காய் தொடர்ந்து ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னா கட்டு ஐம்பது ரூபா நூறுரூவாய்ங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது டு நூறுங்க. அடுத்து பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறு ரேட்டில் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ இருபது டு இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் வந்து பாகற்காய் வந்து விற்பனையாகுதுங்க. முள்ளங்கி முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் நூறுரூவா இரநூறுவாய்ங்க. முள்ளங்கி வந்து ரொம்ப ரொம்ப சம்பளங்க. பீட்ரூட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ கொண்ட போய் நூறுரூவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ மூணு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லாங்க. பூண்டு விலை ரொம்ப ரொம்ப சம்பளங்க. இன்றைக்கி அதுக்கு தனியாக ஒரு ஸ்பெஷல் வீடியோ போட்டுக்கிறேங்க. ஒரு கிலோ நூறுரூவா. அந்த நூறுரூவாய்க்கு எங்கே கிடைக்குன்னு சொல்லி நம்ம சேனலில் பதிவு இருக்குது, பாருங்கள். தக்காளி தக்காளி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் எழுபது ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. நூற்றி ஐம்பதுங்கிறது காஞ்சனா சாகு முதல் பறிப்பு தக்காளி மட்டும் நூற்றி ஐம்பதுங்க. பந்தல் தக்காளி நூற்றி ஐம்பது ப்ளஸ் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு மூணு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை ஆறு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் உருளைக்கிழங்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கேரட்டுங்க கேரட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கேரட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கேரட் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக தான் நாற்பது ரூபாய்க்கும் கூட விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டையாக இருந்தால் இரநூறு டு முந்நூறு, ஒரு சில பை தெளிவாக இருந்தால் நானூறுரூவாய்க்கு வெண்டைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காயும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விலை வீழ்ச்சியாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய் தான் இன்றைக்கி ரொம்ப வந்து மார்க்கெட்லேயே டவுன் ஆனதுங்க. ரெண்டாவது பதினஞ்சு கிலோ கொண்ட போய் இரநூத்தி ஐம்பது டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொத்தவரங்காய்.
கத்திரிங்க, கத்திரி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா நூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பவானி கத்திரி இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட போய் இரநூறு டு முந்நூறுரூவாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சை பழம் சற்று விலை உயர்வுங்க. ஒரு கிலோ எலுமிச்சை பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் அறுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் எலுமிச்சை பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தெளிவான எலுமிச்சை பழம். வெள்ளரிக்காய்ங்க, வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கொண்ட மூட்டை நானூறு ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் வந்து வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா விலை வந்து அடுத்த வாரத்தில் இன்னும் விலை ரொம்ப இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போ பதிவு போட்டிருக்கிறேங்க. அந்த வீடியோ பதிவு பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு பாருங்கள். இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் இன்றைக்கி வந்து விலை நேற்று முந்தானத்துக்கு போல் இன்றைக்கி பைக்கு நூறுரூவா இரநூறுவா இறக்கத்தில் இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி முப்பத்தி அஞ்சு டு நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை நூற்றி ஐம்பது டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு இரநூத்தி ஐம்பது, ஒரு சில மூட்டை வந்து முந்நூறுரூவாய்க்கு வந்து பூசணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க, காலிஃப்ளவரும் விலை வந்து ரொம்ப ரொம்ப வீழ்ச்சி தானுங்க. பத்து பூ பண்ண மூட்டை பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுங்க. பன்னெண்டு பதினாலு பூ கொண்டது பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்ங்க. இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை முந்நூறுரூவாய்க்கு விற்பனையாகுதுங்க. தேங்காய் பதினஞ்சுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கோவக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாகுதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் அனைத்து காய்கறியுமே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து விலை வந்து ரொம்ப வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. விலை வந்து ஏறக்கான வாய்ப்பு இன்னும் க முப்பது நாளைக்கு வந்து எல்லா காய்கறியும் டவுனாக தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் விலை ஏறக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம சேனலில் வரும் பதிவு பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. நன்றி, வணக்கம்.